இந்தி திரையுலகில் முன்னணி கதாநாயகியாக வலம் வரும் தீபிகா படுகோன் தமிழில் ரஜினிகாந்த் ஜோடியாக கோச்சடையான் அனிமேஷன் படத்தில் நடித்திருந்தார். கடந்த வருடம் தீபிகா படுகோன் நடிப்பில் வந்த பதான், ஜவான் ஆகிய இரண்டு படங்களும் வெற்றி பெற்று ரூபாய் ஆயிரம் கோடிக்கு மேல் வசூலித்தன. இந்த வருடம் ஹிருத்திக் ரோஷனுடன் நடித்து வெளியான பைட்டர் படமும் பெரிய வெற்றி பெற்றது. தற்போது கமலஹாசன், பிரபாசுடன் இணைந்து கல்கி படத்தில் நடிக்கிறார். தீபிகா படுகோன் கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இந்தி நடிகர் ரன்வீர் சிங்கை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இந்த நிலையில் கல்கி படத்தில் நடித்து முடித்த கையோடு தான் கர்ப்பமாக இருக்கும் தகவலை தீபிகா படுகோனே தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தெரிவித்துள்ளார். தனக்கு செப்டம்பர் மாதம் குழந்தை பிறக்க உள்ளதாகவும் கூறியுள்ளார். திருமணம் திருமணமாகி ஆறு வருடங்களுக்கு பிறகு கர்ப்பமாகியுள்ள தீபிகா படுகோனைக்கு வலைதளத்தில் வாழ்த்துக்கள் குவிந்த வண்ணம் உள்ளன.